சற்று முன் செந்தில் பாலாஜி நாடகம் அம்பலமானது, திடுக்கிடும் தகவல். என்ன நடந்தது அப்படின்னா, செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ விசாரணை செய்யலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க விசாரணை கமிஷனர் அமலாக்கத்துறையினர். ஆனால் அதை அப்படியே தடுத்து நிறுத்துகிறாங்க திமுக. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்ன நடந்தது அப்படின்னா, அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட 8 நாட்கள் ஆயிடுச்சுங்க அரெஸ்ட் பண்ணி. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர் ஒரு 15 நாட்களுக்குள்ளே அவருக்கு வந்து நீதி வாங்கி தரணுங்க, என்ன நடந்தது அப்படின்னு சுட்டி காட்டணும். ஆனால் இதுவரை எதுவும் பண்ண முடியல. அதுக்கு காரணம் யார் அப்படின்னா செந்தில் பாலாஜி தாங்க. அவரை அரெஸ்ட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகக்குள்ள அவருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சுங்க. நெஞ்சு வலி வந்ததுனால அவர் ஓமந்தூர் பல்நோக்கு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காவேரி மருத்துவமனைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க மனைவி கொடுத்த ஆட்கொணர்வு மனு மூலமாக அப்படியே ஷிஃப்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 21ஆம் தேதி அவங்களுக்கு ஆப்ரேஷன் எல்லாமே பண்ணாங்க. ஆப்ரேஷன் எல்லாம் பண்ண பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர் நல்லா தான் இருக்கார், கண் முழிச்சிட்டாரு அப்படியெல்லாம் சொன்னாங்க. அதுக்கு பிறகு வந்து பல தகவல்கள்லாம் வெளியே வந்துச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சிகள் மற்றும் பிஜேபியினர் நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை நம்பக்கூடிய ஒரு வகையாக இல்லை, மேலே ஒரு கோடு கீழே ஒரு கோடு போட்டு ஆப்ரேஷன் பண்ணதாக வந்து பார்த்திங்கன்னா திமுக காரங்க நடிச்சிட்டு வராங்க. இது முழுக்க வந்து பார்த்திங்கன்னா முதல்வரை காப்பாற்றுறதுக்காக மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்குது அப்படின்ற மாதிரி அதிமுகவினரும் ப்ளஸ் வந்து பிஜேபியினரும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது தான் வந்து பார்த்திங்கன்னா மா சுப்பிரமணியன் சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டி, ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செய்தியாளர் என்ன கேட்டார் அப்படின்னா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் என்ன சொன்னார்னா, ஓப்பன் சர்ஜரின்றதுக்கோசரம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய விளையாட்டு கிரவுண்டில் கொண்டு வந்து வச்சு எல்லாரையும் உட்கார வச்சு எல்லாருக்கும் முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணலாமா அப்படின்னு ஆக்ரோஷமாக பேசினாருங்க. அப்படி பண்ணால் நீங்கள் நம்புவீங்களா அப்படின்ற மாதிரி சொன்னது வந்து பார்த்திங்கன்னா வைரலாகி வருதுங்க. சமூக வலைத்தளங்களில் காட்டுத்தீ போல் பரவிட்டு வருதுங்க. இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி ஒரு வேளை நாடகம் ஆடுவாரா, ஏன்னா அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக வந்து சொல்லியிருந்தனால நம்ப முடியாத நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆளாக்கியிருக்காங்க. இதனால் திமுகவோட மேலிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியை பாதுகாத்துட்டு வராங்களா, நாடகம் வந்து அம்பலமாயிட்டே வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.